சென்னை மெரினா கடற்கரையில் விமான சாகச நிகழ்ச்சி இன்னும் சில மணி நேரங்களில் தொடங்க உள்ள நிலையில் காமராஜர் சாலையில் போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. பொதுமக்களின் வாகனங்களை நிறுத்துவதற்கு என்னென்ன மாதிரியான வசதிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது என்ற கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் தாமோதரன் வழங்க கேட்கலாம். தாமோதரன், வணக்கம். இந்த விமான சாகச நிகழ்ச்சிக்கு எந்த அளவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது, முக்கியமாக இந்த போக்குவரத்து மாற்றங்கள் குறித்தான விவரங்கள் தாமோதரன்.
வணக்கம் விக்னேஷ். கடந்த 10 நாட்களாக ஒட்டுமொத்த சென்னையே எதிர்பார்த்த மிகப்பெரிய விமான சாகச கண்காட்சி இன்னும் சில மணி நேரத்தில் மெரினா கடற்கரை துவங்க இருக்கிறது. இதற்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த பகுதியை பொறுத்தவரை இன்னும் சில மணி நேரங்களில் விமானங்களுடைய மிகப்பெரிய அளவிலான இந்த சாகச கண்காட்சியை காண்பதற்காக இந்த மெரினா கடற்கரை தயாராக கொண்டிருக்கிறது. அந்த காட்சிகளை நமக்கு பின்னால் பார்க்க முடியும். இந்த பகுதியில் குறிப்பாக போக்குவரத்து மாற்றங்களை பொறுத்தவரை பல்வேறு மாற்றங்கள் என்பது செய்யப்பட்டிருக்கிறது. இதில் காமராஜர் சாலை, காந்தி சிலை மற்றும் போர் நினைவிடம் முறையே அனுமதி சீட்டுகள் உள்ள வாகனங்களுக்கு மட்டுமே உள்ள அனுமதிக்கப்படும் என்ற ஒரு அறிவிப்பு ஏற்கனவே போக்குவரத்து காவல்துறை சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி பாஸ் இல்லாத வாகனங்கள் காவல்துறை சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய பார்க்கிங்கில் அவருடைய வாகனங்களை நிறுத்த வேண்டும் என்ற அறிவிப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, திருவான்மியூரிலிருந்து காமராஜர் சாலை வழியாக வரக்கூடிய சாலைகள் பாரிஸை நோக்கி வாகனங்கள் செல்வதற்கான தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, அண்ணா சிலையிலிருந்து MTC பேருந்துகள் வாலாஜா சாலை மற்றும் திருவல்லிக்கேணி நெடுஞ்சாலை, ரத்னா காஃபே சந்திப்பு, ஐஸ் ஹவுஸ் வழியாக செல்லலாம் என்ற ஒரு அந்த வழியாக மாற்றமும் செய்யப்பட்டிருக்கிறது. இதேபோல் கிரீன்வேஸ் பாயிண்டிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள் மந்தவெளி ஆரியபுரம் வழியாக செல்லலாம் என்ற ஒரு அறிவிப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த காமராஜர் சாலையை பொறுத்தவரை தற்பொழுது நிறைய பார்க்க முடியும். தற்பொழுது இந்த 9 மணிக்கு உள்ளாக இந்த வரக்கூடிய பொதுமக்களும் சரி, அதே போல் இந்த வழியாக செல்லக்கூடிய வாகனங்களும் சரி செல்வதற்கான அனுமதி இருக்கிறது. ஆனால் 9 மணிக்கு மேலாக இந்த சாலை முழுவதுமாக முடக்கப்படும். பொதுமக்களுடைய இருசக்கர வாகனங்கள் எதுவுமே அனுமதி கிடையாது என்ற அறிவிப்பு ஏற்கனவே காவல்துறை அறிவித்திருக்கிறது. இந்த நிலையில் இவர்களுக்கான பார்க்கிங் வசதி என்பதும் ஏற்கனவே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. காமராஜர் சாலை, கடற்கரை சாலை, அதே போல பிரசிடென்சி கல்லூரி, சுவாமி சிவானந்த சாலை, லேடி வில்லன் கல்லூரி ஆகிய இடங்களில் விஐபிகள் மற்றும் விவிஐபிகள் அவர்களுடைய வாகனங்களை நிறுத்துவதற்கான ஏற்பாடும், சாந்தம் சாலை, அதே போல மாற்றுத்திறனாளிகள் சிஐ பள்ளி, அதே போல் புனித சாந்தம் சல்லி, செயின்ட் பீட்டர்ஸ் மைதானம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்கள் அவருடைய வாகனங்களை நிறுத்திக் கொள்ளலாம் எனவும், அதே போல் ஆர்கே சாலை, MRTS light house சாலை, மேலும் வாலாஜா சாலை, கலைவாணர் அரங்கம், ஓமந்தூரார் மருத்துவ மைதானம், அதே போல் தீவுத்திடல் மைதானம், PW மைதானம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களுடைய வாகனங்களை நிறுத்திக் கொள்ளலாம். அதை குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் 9 மணிக்கு 9:30 மணிக்கு உள்ளாகவே பொதுமக்கள் அவருடைய வாகனங்களை உள்ளே நிறுத்த வேண்டும் என்ற அறிவிப்பு பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இதற்கான முழுமையான ஒரு அறிவிப்பு போக்குவரத்து காவல்துறை சார்பாக பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை நாம் செய்திகளோட தொடர்ச்சியாக வெளியிட்டு வருகிறோம். இந்த வழியாக வரக்கூடிய வாகனங்கள் என்பது 9 மணிக்கு மேலாக அனுமதி இல்லை என்று ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். இது மட்டுமல்ல, இன்று காலை 7 மணி முதல் 4 மணி வரை அண்ணா சாலை, காமராஜர் சாலை உள்ளிட்ட அந்த சாலைகளில் வணிக வாகனங்களுக்கு முழுமையாக அனுமதி கிடையாது, அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது என்ற அறிவிப்பை போக்குவரத்து காவல்துறை சார்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த சென்னை மெரினா கடற்கரை தற்பொழுது அந்த 11 மணிக்கு தொடங்கவிருக்கின்ற அந்த விமான சாகச கண்காட்சிக்காக தயாரிக் கொண்டிருக்கிறது. அந்த பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோபுரங்களில் காவல்துறை நின்று நடக்கக்கூடிய அனைத்து காட்சிகளிலுமே பார்வையிடுவதற்கான ஒரு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக 20 உயர் கோபுரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் பொதுமக்கள் அதிகமாக வருவார்கள் என்ற கோணத்தில் அசம்பாவிதங்கள் நடப்பதற்காகவோ வழிவகை இருக்கக்கூடாது என்ற கோணத்தில் ஒட்டுமொத்தமாக அந்த கோபுரங்களை நிற்பதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த இடத்தை பொறுத்தவரை காமராஜர் சாலை மட்டுமல்ல, அந்த கடற்பகுதியிலும் கூட அந்த பாதுகாப்பு ஏற்பாடுக்காக ஒட்டுமொத்தமாக 8000 காவல்துறையினர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் 6500 பேர் காவல் அதிகாரிகள் மற்றும் ஆளுநர்களும் 1500 பேர் ஊர்காவல் படையினரும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் வந்து இந்த விமான சாகச கண்காட்சியை முழுமையாக கண்டுகளித்து இங்கிருந்து அவர்கள் பாதுகாப்பாக செல்வதற்கான ஒட்டுமொத்த ஏற்பாடுகளும் இந்த பகுதியில் செய்யப்பட்டிருக்கிறது. போக்குவரத்து காவல்துறையை பொறுத்தவரை வாகனங்கள் இந்த வழியாக செல்லும் பொழுது பொதுமக்கள் இந்த சாகச கண்காட்சி நிகழ்ச்சியை பார்த்து முடித்துவிட்டு அவர்கள் செல்லும் பொழுது அவர்கள் எந்த வழியாக செல்ல வேண்டும், அவர்களுடைய பார்க்கிங் செய்யப்பட்டுள்ள இடங்கள் அவர்கள் எப்படி நடந்து செல்ல வேண்டும் என்ற ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த காமராஜர் சாலையில் இருக்கக்கூடிய சிக்னல்களில் ஒலிபெருக்கி மூலமாக தொடர்ச்சியாக போக்குவரத்து காவல்துறையினர் பொதுமக்களுடைய வாகனங்களை இங்கிருந்து எடுத்து செல்லுங்கள், உங்களுக்கான ஏற்பாடு செய்யப்படுகிற இடத்தில் அவர்கள் நிறுத்துங்கள் என்ற தொடர்ச்சியாக அவர்கள் அறிவிப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இன்னும் சில மணி நேரங்களில் இந்த ஒட்டுமொத்த மெரினா கடற்கரையே ஒரு பொதுமக்களுடைய ஆரவாரத்துடன் இருக்கக்கூடிய ஒரு நிலை தற்போது பார்க்க முடிகிறது. 11 மணிக்கு மேலாக இந்த நிகழ்ச்சி நடக்கும் பொழுது இந்த இடத்தில் லட்சக்கணக்கான பொதுமக்கள் இருப்பார்கள். அதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த கடற்கரை பரப்பை பொறுத்தவரை அந்த மணலில் செல்லக்கூடிய 4 சக்கர வாகனங்களை தொடர்ச்சியாக காவல்துறை ரோந்து பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதே போல அந்த கடற்கரை மணல் பரப்பு மீது இருக்கக்கூடிய குப்பைகளை அள்ளுவதற்கான தூய்மை பணியாளர்களும் தொடர்ச்சியாக பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். விக்னேஷ்.
போக்குவரத்து மாற்றங்கள் மற்றும் இந்த பார்க்கிங் வசதி குறித்த விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி தாமோதரன்.